அத்தியாயம் 97. அது வரைக்குமே சினிமாவில் தான் வந்து நான் பார்த்துருக்கேன். eiffel tower அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஃப்ரான்ஸோடைய ரொம்ப முக்கியமான ஒரு லேண்ட்மார்க்கு. அதை நேரில் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இந்த தரம் நாங்கள் லண்டன் போயிருந்தப்போ அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிது. நான், குழந்தைங்க நலன், நிலானி, எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை, என் தங்கச்சி ஜெயந்தி எல்லோரும் நாங்கள் லண்டன் கிளம்புறதுக்கு முன்னால் போன எபிசோடில் நான் சொல்லியிருப்பேன் அதோட அனுபவங்கள்லாம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பாரிஸ் போயிட்டு அதுக்கப்புறம் தான் லண்டனுக்கே போனோம். லண்டனுக்கு வந்து நேர் எதிர் இந்த ஃப்ரான்ஸ். ஆமாம், பாரிஸ் நகரத்தில் எந்த ஏரியாவுக்கு நீங்கள் போனாலும் திருடங்க ஜாக்கிரதை அப்படின்னு நிறைய போர்ட்ஸ் வச்சுருக்காங்க. eiffel tower பக்கத்துலேயே கூட போர்டு வச்சுருக்காங்கன்னா பாருங்களேன். பார்த்துங்க, உங்களோட ஹேண்ட்பேக் எல்லாம் ரொம்ப கவனம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்க நண்பர்கள் எல்லாமே வந்து பாரிஸ் போகிறப்போ சொல்லி தான் அனுப்புகிறாங்க. பாரிஸ்க்கு உள்ளே போகும்போதே அந்தளவுக்கு வந்து அங்கே திருட்டு வந்து ரொம்ப அதிகமாக. நம்ம கையில் தான் இருக்கு இல்லை நம்ம ஹேண்ட்பேக்கு, ஆனால் நிமிஷமாக எப்படியோ திருடிட்டு போயிடுவாங்களாம். நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க. உலகத்தில் தலை சிறந்த கலைநகரத்தில், அதாவது பாரிஸுங்கிறதே அவ்வளோ வந்து ஒரு கலை அழகு மிகுந்த ஒரு கலைகளுக்கான ஒரு நகரம், அந்த ஒரு ஃபேஷன் நகரம். அதில் போய் இப்படி ஒரு பிரச்சனையா அப்படின்னு எனக்கு வந்து நான் நினச்சி பார்த்துட்டே இருந்தேன். எனக்கும் வந்து பொதுவாக மறதி வந்து எனக்கு ரொம்ப அதிகம். ஷாப்பிங்கெல்லாம் போனால் அங்கங்கே அப்படி அப்படியே என் கைப்பையை வந்து மறந்து வச்சுட்டு அப்படியே கூட நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். அப்படி தான் இந்த முறை வந்து லண்டனில் வந்து ஒரு கடையில் ஒரு புது ஹேண்ட்பேக்கு நான் வாங்கினோம். என் பழைய ஹேண்ட்பேக்கை கீழே வச்சுட்டு புதுசாக வந்து தோளில் அப்படி மாட்டி பார்த்துட்டு இருந்தேன். சரி, தோளில் தொங்குற அந்த பேக்கு, சரி இதுதான் நம்ம பேக்குங்கிற மாதிரி அந்த ஞாபகத்திலேயே புதுசாக மட்டும் மாட்டிக்கிட்டு பழசை வந்து அங்கேயே நான் கடையிலேயே விட்டுட்டு வந்துட்டேன். ரொம்ப நேரம் கழித்து காஃபியெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு, ஐயோ எங்கே நம்ம ஹேண்ட்பேக்கு அப்படின்னு தேடுனா காணலை. அதில் பணமெல்லாம் வேறு இருந்தது. காணோம் அப்படின்னு உடனே திக்குன்னு ஆகிப்போச்சு. நல்ல வேளை பாஸ்போர்ட் எல்லாம் லாக்கர்லேயே நான் வச்சுருந்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு அந்த கடைக்கே போனோம். உங்கள் ஹேண்ட்பேக் தானே, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக அதை எடுத்துருந்தாங்க அந்த லண்டன் கடைக்காரங்க. அப்பா, நான் நினச்சி பார்த்துட்டேன், இதுவே ஒரு வேளை பாரிஸாக இருந்தால் என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு நான் நினச்சி பார்த்தேன். அதனால் என்னோடய ஹேண்ட்பேக்கை வந்து பேசாமல் என் தங்க ஜெயந்திக்கிட்ட, நீயே பத்திரமா இதை வச்சுட்டு வா ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு பாரிஸ்க்கு நாங்கள் போனப்போ என் தங்கச்சிக்கிட்ட கொடுத்துட்டேன். எங்களுக்கே ஒரு சம்பவம் நடந்ததுங்க.
நாங்கள் கூட்டமாக நின்ன இடத்துக்கு 2 பெண்கள் வந்தாங்க. அவங்க கையில் வந்து நோட்டு வேறு. மாப்பிள்ளைகிட்ட ஏதோ பேசிகிட்டே வந்தாங்க. பேசிகிட்டே அவரோட பேண்ட்டு பாக்கெட்டில் கை விட்டுருக்காங்க. நல்ல வேளை மாப்பிள்ளை வந்து உஷாராகி நகர்ந்ததுனால திருட்டு எதுவும் அந்த சமயத்தில் நடக்கலை. நாங்கள் வந்து பாரிஸில் தங்கினது டிஸ்னிலாண்டு இருக்கு இல்லையா, அதோடைய பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் 3 நாள் அங்கே தங்கி டிஸ்னிலாண்டு, eiffel tower, அப்புறம் லூவர் museum ரொம்ப புகழ்பெற்றது. இந்த மாதிரி இடங்களும் அப்புறம் வந்து அங்கே ரொம்ப புகழ்பெற்ற ஆர்ச் இருக்குது, அதையும் வந்து நாங்கள் வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து திட்டமிட்டிருந்தோம். ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வெயில் அடிக்கும், மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலையை வந்து அங்கே அவ்வளோ துல்லியமாக சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு தான் எங்கள் பொண்ணு வந்து நாங்கள் எது வரைக்கும் வெளியே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷெட்யூலை வச்சு தான் நாங்கள் ஷெட்யூலே போட்டோம். டிஸ்னிலேண்ட்லேருந்து தினமும் காலையிலேயே ட்ரெயின் ஏறி பாரிஸில் இருக்கக்கூடிய நாங்கள் பார்க்க வேண்டிய இடத்துக்கு போயிட்டு வருவோம். சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு பஸ்ஸு, டாக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிப்போம். கூடவே நலன் நிலானி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் 2 சின்ன குழந்தைங்களும் வந்தது எங்களோட அப்படிங்கிறதுனால அவசரம் இல்லாமல் நின்று நிதானமாக தான் ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்தோம். அதே போல் நைட்டு வந்து எந்த நேரம் அப்படின்னாலும் திரும்புறதுக்கு வந்து ட்ரெயின் இருந்தது அங்கே. அதில் வந்து மறுபடியும் ஹோட்டலுக்கு திரும்பிடுவோம். பாரிஸில் வந்து இந்த டிஸ்னிலேண்டில் வந்து ரைடு சுற்றுறதுல ஆரம்பித்து eiffel tower அதை பார்க்குறது வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் கூட்டம்னா அவ்வளோ கூட்டம். அப்படியே 30 நிமிஷம் 40 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் வந்து க்யூவில் நின்று நின்று தான் போய் ஆகணும். சீசன் நேரங்களில் இன்னும் கூட ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குமா. குழந்தைங்களுக்காக நிறைய ரைடுகளில் நாங்கள் வந்து ஏறி அவங்களுக்காகவே விளையாடினோம். ஏதோ நம்ம ஊர் ராட்டினம் மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா எல்லாமே பிரம்மாண்டமாக அப்படியே பயமுறுத்திருச்சு. அதுலேயும் ஒரு பயங்கர ரைடில் அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் கொள்ளாமல் எங்கள் மாப்பிள்ளையும் எங்கள் பொண்ணு வந்து என்னை ஏற்றி உட்கார வச்சுட்டாங்க. ஒன்றுமே கஷ்டம் இல்லைம்மா, ஏறிக்கங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஐயோ, சுத்த ஆரம்பித்ததுன்னு தான் தெரிஞ்சது. அப்படியே தழையில போகுது, அங்கே போகுது, இங்கே போகுது, முட்டிக்க போகுது. எனக்கு அப்படியே பயத்தில் வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சு. கண்ணை நல்லா இருக்க மூடிட்டேன். இறங்குனதுமே இப்படி ஏற்றி விட்டுட்டீங்களே, பிபி ஜாஸ்தியாகி ஏதாவது ஆயிருந்தால் என்ன ஆறுது அப்படின்னு நான் கோமா கேட்கவும், அதெல்லாம் எதுவும் ஆகாதும்மா, குழந்தைங்க மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணணும் இங்கெல்லாம் வந்தா அப்படின்னு சொல்லிச்சு எங்கள் பொண்ணு சேர்ந்து. எப்பா கிட்டத்தட்ட 3 மணி நேரம் க்யூவில் வெயிட் பண்ணி தான் ஈஃபில் டவருக்கு மேலேயே ஏற முடிஞ்சது எங்களால். அதுவும் கூட குறிப்பிட்ட மொதல் லெவல் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அடுத்த லெவல் போகிறதுக்கு அடுத்து 1 மணி நேரம் க்யூவில் நின்னோம். உலகம் அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஃபில் டவரை சொல்லுவாங்க. அந்த டவரில் வந்து நாங்கள் 2வது லெவல் வரைக்கும் ஏறி பார்த்தோம். மொத்த பாரிஸ் நகரமுமே ரொம்ப அழகாக அங்கே ஏறினப்போ தெரிஞ்சது எங்களுக்கு. பார்க்குறதுக்கு அவ்வளோ கொள்ளை அழகாக அப்படி இருந்தது. பாரிஸில் ஏதோ எக்ஸிபிஷன் நடந்தப்போ ஆர்ச் மாதிரி இந்த ஈஃபில் டவரை உருவாக்குனாங்களாம். அப்புறம் அது ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டதுனால அப்படியே இந்த உலக அதிசயத்தை அப்படியே பாதுகாத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். லூவர் museum வந்து ரொம்ப பெருசு. இதுவும் உலக புகழ் பெற்றது. பெயிண்டிங்ஸு, சிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமான கலை படைப்புகளோட உறைவிடம் அப்படின்னு இதை சொல்லலாம். முழுசாக பார்க்கவே பல நாள் ஆகுமா. குழந்தைங்கள வச்சுட்டு எங்களால் ஓரளவுக்கு தான் மியூசியத்தை பார்க்க முடிஞ்சுது.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பாரிஸ் பக்கத்துலேயே கிராமம் மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து எங்கள் மாப்பிள்ளை எங்களை கூட்டிகிட்டு போனார். அந்த கிராமம் முழுக்க பார்த்திங்கன்னா எல்லாருமே ஓவியர்கள் தான். பெயிண்டிங் மட்டும்தான் அந்த ஒரு ஊர் முழுசும். நாங்கள் கூட எங்கள் பேர குழந்தைங்களை அப்படியே வரைஞ்சி தர சொல்லி கேட்டு வாங்கிக்கிட்டோம். என்ன தான் திருட்டு பயம் அப்படி இப்படின்னாலும் கூட பாரிஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சதாக இருந்தது. எத்தனை உலக புகழ்பெற்ற ஓவியர்கள், படைப்பாளிகள், கலைஞர்கள் இந்த மண்ணில் கால் பதிச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கே ஒரு தனி சந்தோஷம் கொடுத்துச்சு. வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.